அண்ணன் ரூம்ல யாரும் இல்லை. அண்ணன் சாப்பிட்டு 10 நாள் ஆயிடுச்சு. ரொம்ப மெலிஞ்சு போயிருக்காரு அண்ணன்.
அந்த
Okay okay, relax relax. இல்ல, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க?
நான் தற்கொலை. அண்ணன் சாப்பிட்டு 10 நாள் ஆயிடுச்சு. அண்ணன் ரூம்ல யாருமே இல்லை. அடிச்சா கூட கேட்க ஆள் இல்லை. நான் தற்கொலை. அண்ணன் சாப்பிட்டு 10 நாளாச்சு. அண்ணன் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்காரு. அண்ணனுக்கு அந்த சம்பவம் கரூர்ல நடந்ததுலேருந்து சாப்பிடவே இல்லை அண்ணன், தெரியுமா?
Sorry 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 madam.
அந்த
நீங்க சொல்லுங்க.
அந்த சம்பவத்திலேருந்து அண்ணன் சாப்பிடவே இல்லை.
அந்த பெரிய மரத்துக்கடியில் தேள் எல்லாம் எடுத்து அதை வந்து.
அப்போ சொன்ன அதே மரமா?
அந்த சம்பவம் தான். அதுலேருந்து தான் அண்ணன் சாப்பிடவே இல்லை. ரொம்ப மெலிஞ்சு போயிருக்காரு. அப்புறம் யாராவது கேள்வி கேட்டால் அது 30 நாளுமே நாங்கள் கதறு கதறு பதறு பதறுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். இப்போ திரும்ப அண்ணன் பேக்கப் கொடுக்க வந்திருக்காரு. ஆனால் எல்லாருமே எங்களை கலாய்க்கிறாங்க.